அவருடைய கட்சி துவக்க விழாவில் தந்தை பெரியாரை, புரட்சியாளர் அம்பேத்கரை கொள்கை ஆசனாக ஏற்றுக்கொண்டு சொல்லியிருக்கிறார்.
கொள்கை தலைவராக
அப்படி பேசிய அவர் அம்பேத்கரை அவமதித்து எத்தனை மணி நேரம் ஆகிறது, ஏன் அதை பற்றி கண்டனம் தெரிவிக்கவில்லை? எல்லோரும் ஏன் வீதிக்கு வரல? அது எங்களுக்கு பெரும் மன வருத்தமா இருக்குங்க. அதிமுக வீதிக்கு வந்திருக்கணும், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வீதிக்கு வந்திருக்கணும். அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை பதவி விலகு, இல்ல கண்டிக்கிறோம் அப்படின்னு வீதிக்கு வரலையேங்க.
தயாநிதி மாறன் அவர்கள் வந்து எங்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் போல வந்து பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு உச்ச நீதிமன்றத்தில் நீதி அரசர் வந்து ஆனதற்கே திராவிட கழகம் போட்ட பிச்சை தான் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். அப்போ இதெல்லாம் அந்த சாதிய அழுக்கு, அந்த வன்மம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மத்தியில இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
நிவாரணம் கொடுக்கலன்னா கேக்குறீங்க, மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கலன்னு கேக்குறீங்க, மத்திய அரசோடு இணங்கி போச்சுன்னு கேக்குறீங்களா? வேங்கை வயல் பிரச்சனையில ஏன் திமுக அரசு தயங்குகிறதுன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்க தயங்குறாரு. அப்ப கள்ளச்சாராயம் காய்ச்சுற அளவுக்கு ஒருத்தனுக்கு தைரியம் இருக்குன்னாக்கா அப்ப யாரு சப்போர்ட் இல்லாம காய்ச்சுவான்?
அதிகாரிகளுடைய
உள்ளூர்ல இருக்க அதிகாரம் இல்லாம சப்போர்ட் இல்லாம காய்ச்சுவானா? நீங்க வணங்குற தெய்வமே அம்பேத்கருக்கு ஆதரவா இருந்திருக்கு. நீங்க உங்களை தோற்கடிச்சது நீங்க வணங்குன தெய்வம் அந்த ராமர் கோயில் இருக்குல்ல, ராமர் கோயில ஏ நீ அம்பேத்கருக்கு எதிராக நடக்கிறடா, அம்பேத்கர் இல்லைன்னா இந்திய நாடு கிடையாதுடா.
kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் விசிகாவை சார்ந்த திரு மன்னை ரமணி அவர்கள். அவருடைய தலைவர், தன்னுடைய கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட திரு தொல் திருமாவளவன் அவர்களை போன்ற ஒரு தோற்றம் கொண்டவர். அவரையே தன்னுடைய கொள்கை தலை தலைவராகவும் தன்னுடைய உயிர் மூச்சாகவும் அவர் ஒவ்வொரு அசைவுலையும் பிரகடனப்படுத்தக்கூடியவர். விசிகாவுடைய நாகை மண்டலத்தினுடைய செயலாளராக இருக்கக்கூடியவர். அவரை தான் சந்தித்து நம்ம நேர்காணல் எடுக்க இருக்கிறோம். சார் வணக்கம். ஏன் நம்முடைய துணை பொதுச் செயலாளர் அவர்கள் ஏன் ஒரு நிர்பந்தப்படுத்துறார் விஜய் அவர்களை? விஜய் அவர்கள் அது சில மணி நேரங்கள்லேயே அவர் கொடுத்துட்டார், கண்டன அறிக்கை கொடுத்துட்டார். அதுக்குள்ளேயே ஒரு அவசர அவசரமாக விஜய் ஏன் விஜயை வந்து குறிப்பிட்டு டார்கெட் செய்வதற்கான காரணம் என்ன?
இல்ல இல்ல அது வந்து எங்களோட இல்ல எங்களுடைய துணை பொதுச் செயலாளர் அண்ணன் வன்னியரசு அவர்கள் அவர் எழுப்பிய கேள்வி எதிலிருந்து வருகிறது என்று சொன்னால், விஜய் அவர்கள் அவருடைய கட்சி துவக்க விழாவில் தந்தை பெரியாரை, புரட்சியாளர் அம்பேத்கரை கொள்கை ஆசனாக ஏற்றுக்கொண்டு சொல்லியிருக்கிறார்.
ம் கொள்கை தலைவராக
அப்படி பேசிய அவர் அம்பேத்கரை அவமதித்து எத்தனை மணி நேரம் ஆகிறது, ஏன் அதை பற்றி கண்டனம் தெரிவிக்கவில்லை என்று ஜனநாயக அடிப்படையில் கேட்டிருக்கலாம். அதை வந்து அவர் ஒண்ணு தவறா கேட்டிருக்க வாய்ப்பில்லை. இதுதான் யதார்த்தம். அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்ட விஜய் அவர்கள் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, அம்பேத்கரை இழிவுபடுத்தியிருக்கிறார், அம்பேத்கரை அவமதித்திருக்கிறார், எழுபத்தைந்து ஆண்டுகாலம் நிறைவு பெற்றிருக்கிறது, அம்பேத்கரை புகழை பாட அம்பேத்கரனுடைய அந்த உழைப்பை வெளிப்படையாக பேசுகிற அந்த காலகட்டத்தில் இப்படி ஒரு அவமதிப்பை செய்திருக்கிற ஆர் எஸ் எஸ் கும்பல் பாரதிய ஜனதாவால் அமைச்சராக இருக்கிற அமித்ஷாவை ஏன் கண்டிக்கவில்லை என்று ஒரு ஜனநாயக அடிப்படையில் கேட்டிருக்கலாம். அது ஒன்றும் விஜய் வந்து எதுவும் அப்படியெல்லாம் ஒன்றும் ஒரு இன்டென்ஷனோட கேட்ட மாதிரி எனக்கு தெரியல.
ஆனா உள்நோக்கத்தோட தான் அவர் வந்து ம்.
அதை எடுத்துக்கலாம். அப்படி பிடிக்காதவங்க அப்படித்தானே பேசுவாங்க, ஒரு இன்டென்ஷனோட பேசுறாரு அப்படின்னு.
ம்.
அப்படிலாம் ஒண்ணு இல்லை. இது ஜனநாயக கேள்வி தானே இது. இப்போ அம்பேத்கரை கொள்கை ஆசைனா அது வரவேற்கிறோம் நாங்க. அம்பேத்கரை கொள்கை ஆசைனா ஏற்றுக்கிட்டாரு. இப்ப அம்பேத்கரை அவமதிக்கிறாங்க. அப்ப அம்பேத்கரை அவமதிக்கும் போது வந்து விஜய் ஒரு கண்டனம் தெரிவிக்கலையே. இன்னும் நாங்க எங்களுடைய கேள்வி என்னன்னாங்க, எல்லோரும் ஏன் வீதிக்கு வரல? அது எங்களுக்கு பெரிய மன வருத்தமா இருக்குங்க. அதிமுக வீதிக்கு வந்திருக்கணும், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் வீதிக்கு வந்திருக்கணும். அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிய புரட்சியாளர் அம்பேத்கரை இழிவுபடுத்திய அமித்ஷாவை பதவி விலகு, இல்ல கண்டிக்கிறோம் அப்படின்னு வீதிக்கு வரலையேங்க.
சார், இப்போ இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் கழகமும் வந்து தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுத்தது. வள்ளுவர் கோட்டத்தை கூட பல போராட்டங்களை முன்னெடுத்தார்கள். இது கடுமையான கண்டனங்கள்லாம் முதல்வர் அவர்களும் சரி பலரும் வந்து தெரிவிச்சுட்டு வர்றாங்க. ஆனால் அவர்களுடைய இந்த மூன்றரை ஆண்டு ஆட்சி காலத்தில் வந்து நம்ம பார்க்கிறோம், பட்டியலினத்தவர்களுக்கு எதிரான பல சம் நிறைய சம்பவங்கள் வந்து நம்ம நடந்திருக்கிறது பார்க்க தானே செய்கிறோம். இப்போ குறிப்பாக வேங்கை வயல் சம்பவமாக இருக்கட்டும், அதே போல் நாங்குநேரி சம்பவமாக இருக்கட்டும், எத்தனையோ பல சம்பவங்கள் வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது. இதே ஒரு பட்டியலினத்தினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலையாக இருக்கட்டும், இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் தான் வந்து அரங்கேறியது. இது மாதிரியான பல சம்பவங்கள். தயாநிதி மாறன் அவர்கள் வந்து எங்களை வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் போல வந்து பிஹேவ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும், ஆர் எஸ் பாரதி அவர்கள் ஒரு உச்சநீதிமன்றத்தினுடைய நீதி அரசர் வந்து ஆனதற்கே திராவிட கழகம் போட்ட பிச்சை தான் அப்படின்னு சொன்னதாக இருக்கட்டும். அப்போ இதெல்லாம் அந்த அந்த சாதிய அழுக்கு, அந்த வன்மம் என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தினர் மத்தியில் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, இப்போ நீங்க வேங்கை வயல் பிரச்சனை நீங்க கேட்டீங்க. வேங்கை வயல் பிரச்சனையில ஆஹ் நீதிமன்றமே கேள்வி கேட்டிருக்கு, ஏன் இன்னும் வேங்கை வயல் குற்றவாளிகளை கைது செய்யப்படலன்னு கேட்டு.
ஏனென்றால் மாதம் மாதம் வந்து அந்த அதுக்குண்டான தவணைகளை வந்து கூட்டிக் கொண்டே இருக்கிறது காவல்துறை.
இல்ல, அதான் அதான் அதாவது இதுல வந்து நாங்க கூட்டணி கட்சியில இருந்தாலும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இது இதற்கான அழுத்தத்தை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்.
ம்
இது வந்து நாங்க கூட்டணியில இருக்கிறதுனால அதை வந்து பார்த்தும் பார்க்காம போறது அல்ல கண்டுகொள்ளாம போறது அப்படிலாம் இல்லை. நாங்க என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். நாங்க என்ன கோரிக்கை வைக்கணும், தலை முதலமைச்சருக்கு அழுத்தம் கொடுக்கணும், அதெல்லாம் தலைவர் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காரு, பேசிட்டு இருக்காரு. நான் என்ன கேட்கிறேன்னா, வேங்கை வயல் பிரச்சனையில விடுதலை சிறுத்தைகள் ஏன் கேட்கவில்லை, அண்ணன் திருமாவளவன் ஏன் கேட்கவில்லை, திருமாவளவன் கூட்டணியில் தான் இருக்கிறார் என்று கேட்கிறவர்கள் இங்க கட்சி நடத்துறாங்கல்ல. பாமக ஸ்டாண்ட் என்ன, நாம் தமிழர் ஸ்டாண்ட் என்ன, அண்ணாமலை ஸ்டாண்ட் என்ன, குறிப்பா எதிர்கட்சியா இருக்கிற எடப்பாடி தலை பழனிசாமியோட ஸ்டாண்ட் என்ன?
கேட்கலாம்ல. வேங்கைவயல் பிரச்சனை நடந்து அது ஒரு பெரிய குரூர சம்பவம், கொடுமையான சம்பவம், இழிவான சம்பவம், வெக்கி தலை குனிய வேண்டிய சம்பவம் நடந்திருக்குல்ல, ஏன் இன்னும் இந்த குற்றவாளிகளை கைது செய்யப்படவில்லை என்று ஏன் அதிமுக கேட்கவில்லை? ஏன் கேட்க தயங்குகிறது? அண்ணாமலை எல்லா எல்லா
இல்ல குறைந்தபட்சம் இல்ல குறைந்தபட்சம் முதல்வர் அவர்கள் கூட அந்த ஃபீல்டு விசிட் பண்ணலையே சார்.
நான் என்ன கே அதுதானே சொல்றேன், நாங்க கேட்கறது கேட்கறது சொல்றீங்களே, ஏன் ஃபீல்டு விசிட் பண்ணல, ஏன் முதல்வர் அங்க போகல, முதல்வர் அங்க போகணும் அப்படின்னு நீங்க கோரிக்கை வைங்க, கண்டனம் பண்ணுங்க, போராட்டம் தெரிவிங்க, அங்க வேங்க வயல் போய் ஆர்ப்பாட்டத்தை செய்யுங்க. ஏன் முதல்வர் தயக்க காட்டுகிறார், ஏன் நடவடிக்கை எடுக்க தயங்குகிறார் அப்படின்னு கேளுங்க. எதிர்கட்சி தானே நீங்க. சொத்து வரி ஏத்துனா கேக்குறீங்க, நிவாரணம் கொடுக்கலன்னா கேக்குறீங்க, மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கலன்னு கேக்குறீங்க, மத்திய அரசோடு இணங்கி போச்சுன்னு கேக்குறீங்களா? வேங்கை வயல் பிரச்சனையில ஏன் திமுக அரசு தயங்குகிறதுன்னு எடப்பாடி பழனிசாமி கேட்க தயங்குறாரு, அண்ணாமலை ஏன் கேட்க தயங்குறாரு? மருத்துவர் ராமதாஸ் இதனுடைய நிலைப்பாடு என்ன? வேங்கை வயல் பிரச்சனையில் ஏன் இன்னும் குற்றவாளியை கைது செய்யப்படவில்லை? ராமதாஸ் கேட்டிருக்காரா? வேங்கை வயல் பிரச்சனையில குற்றவாளியை கைது செய்ய ஏன் தயங்குறது அண்ணாமலை கேட்கிறாரா?
தொடர்ச்சியா தொடர்ச்சி இல்ல தொடர்ச்சியா இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது அவர் அறிக்கைகள் மூலியமாக அவர் வந்து வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்.
ஏன் அறிக்கை அறிக்கை ஏங்க அறி நான் என்ன கேட்கிறேன்னா நான் என்ன கேட்கிறேன் ஒரு ஒரு கேள்வி
இதே மாதிரியான ஒரு சம்பவம் இன்னொரு புதுக்கோட்டை மாவட்டத்திலே தண்ணீர் தொட்டியில வந்து இதே மாதிரியான ஒரு விவகாரம் வந்த பொழுது கூட டாக்டர் ஐயா அவர்கள் மேற்கோள் காட்டி தொடர்ச்சியா அவர் முன்வைக்க தான் செய்யறாரு.
இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, மேற்கோள் காட்டுவது என்பதும் அறிக்கை கொடுப்பது என்பதும் ஊடகத்தை பார்ப்பவர்கள், அரசியலிலே கவனிப்பவர்கள் அல்லது வந்து பத்திரிகை செய்தி படிப்பவர்கள் மட்டும் தான் தெரியும்.
ம். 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 ம்.
போராட்ட வடிவம் தான் மக்களுக்கு தெரியும்.
ம். ம்.
அப்ப போராட்ட வடிவம் தான் அழுத்தம் கொடுக்கும். போராட்ட வடிவத்தின் மூலமா தான் ஒரு விஷயத்தை நம்ம வெற்றி செய்ய முடியும், வெற்றி பெற செய்ய முடியும்.
இல்ல இப்ப இந்த இல்ல இதனோட இதனுடைய இதனுடைய உள்ள அர்த்தமாக திராவிட முன்னேற்ற கழகமும் தலித் விரோத போக்கை கடைபிடிக்கிறதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து ஏற்படாதா மக்கள் மத்தியில?
நான் என்ன கேட்கிறேன்னா, அதிமுக சரி, திமுக தலித் விரோத போக்கை கடைபிடிக்குது, அதிமுக ஆதரிக்குதா?
ம்.
பாமக ஆதரிக்குதா?
ம்.
திமுக தலித் விரோத போக்கை கடைபிடிக்குது, ஆட்சியில் இருக்குது.
ம்.
தலித் விரோத போக்கை கடைபிடிக்கிற திமுகவை கண்டிக்கிறேன்.
ம்.
அதிமுக கண்டிக்குமா?
ம்.
பாமக கண்டிக்குமா? கண்டிச்சிருக்கா?
ம்.
பிஜேபி வீதிக்கு வந்திருக்கா?
ம்.
இதை பத்தி போராட்டம் நடத்திருக்காங்களா? இதை பத்தி போராட்டம் நடத்திய ஒரே இயக்கம் நடந்த மறுநாளே விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான், அண்ணன் திருமாவளவன் தான்.
ம். ம்.
மறுநாளே புது வருடம் பிறக்க போகிறது, முதல் நாள் ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம், Tamil Nadu முழுக்க ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கோம்.
ம். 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 ம்.
என்ன எடப்பாடி பழனி, நான் என்ன கேட்கிறேன்னா, எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி வேங்கைவயல் பிரச்சனையுடைய அவருடைய முடிவு என்ன, அவருடைய செயல்பாடு என்ன, செயல் திட்டம் என்ன?
ம். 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 ம்.
வேங்கை வயல்ல செய்த குற்றவாளி கைது செய்யப்படல, கேட்டிருக்கா? எதிர்கட்சியாக இருந்து கேட்டிருக்கா? போராட்டம் நடத்திருக்கா? ஏங்க நீங்க போராட்டம் நடத்த தயங்குறீங்க.
இல்ல சார்.
ஏன் என்ன காரணம்னா, நீங்க என்ன காரணம்னா, நீங்க அந்த விஷயத்தை எடுத்தீங்கன்னாக்கா உங்களுடைய வாக்கு உங்களுக்கு வராது.
ம். ம். ம்.
உங்களுக்கு தெரிஞ்சுதான் நீங்க பண்றீங்க.
ஸோ அப்போ இப்போ இப்போ இந்த சமூக பார்வையாக தான் பார்க்க வேண்டியதா இருக்கா இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ திமுகவே நம்ம கேள்வி எழுப்புறோம், விசிகாவே நம்ம கேள்வி எழுப்புறோம். நீங்கள் கூறியது போல அண்ணா திமுக ஏன் இதனுடைய ஸ்டாண்ட் என்ன, பாமகவினுடைய ஸ்டாண்ட் என்ன, நாம் தமிழர் கட்சியினுடைய ஸ்டாண்ட் என்ன, இதர கட்சிகளுடைய ஸ்டாண்ட் என்ன அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அப்போ இந்த விவகாரத்தை ஒரு தலித் மக்களுடைய விவகாரமாக சுருக்கி கொண்டுதான் இந்த சமூகம் பார்க்கிறதா?
அதுதான் யதார்த்த சமூக கட்டமைப்பு தாங்க இருக்கு.
ம் ம்
புரட்சியாளர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களே அரசியலமைப்பு சட்டம் என்பது என்னவா அன்னைக்கு பரிணாமம் பெற்றிருக்குனாக்கா, அரசியல் ஜனநாயகம் கிடைச்சிருக்கு, சமூக ஜனநாயகம் கிடைச்சிருக்கா, பொருளாதார ஜனநாயகம் கிடைச்சிருக்கா?
ம் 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 ம்
கேள்விக்குறியா இருக்குங்க.
ஓகே
இன்னைக்கு இருக்க சாதிய சமூக கட்டமைப்பு அப்படிதான் இருக்கு.
ஓகே இப்போ சமகால சில நிகழ்வுகள் சம்பந்தமாக உங்கள்ட்ட கேள்வியை முன்வைக்கலாம் இருக்கு சார். இப்போ நெல்லை மாவட்டத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய வளாகத்திலேயே வாசல்லேயே வந்து ஒரு பத்து இருபது மணி வாக்கில் இன்றைய தினம் ஒரு படுகொலை சம்பவம் வந்து அரங்கேறி இருக்கிறது. இது சம்பந்தமாக நெல்லை மாவட்டத்தினுடைய நீதி அரசர்களே வந்து ஒரு கடுமையான ஒரு கண்டனத்தை காவல்துறைக்கு வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது, நாளை தினம் எங்களுக்கு இந்த சம்பவம் நடந்தால் என்ன செய்வீர்கள், கை கட்டி வேடிக்கை பார்ப்பீர்களா என்ற ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காங்க. மேலும் அதற்குண்டான விளக்க அறிக்கையும் கேட்டிருக்கிறார்கள் காவல்துறையிடம். ஸோ சட்ட ஒழுங்கு வந்து எப்படி சார் இருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினோட ஆட்சிகளே? ஏன்னா கடந்த தேர்தலுக்கு முன்னதாகவே எடப்பாடியார் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இந்த ஆண்டினுடைய முதல் இருநூறு நாட்களிலேயே ஐநூறுக்கும் மேற்பட்ட கொலை படுகொலைகள் வந்து அரங்கேறி இருக்கிறது, இது தொடர்ந்து சட்ட சட்ட ஒழுங்கு என்பது கேள்விக்குள்ளாக்கப்பட்டு வருது அப்படின்னு சொல்லி எடப்பாடியார் அவர்களும் சரி, திரு அண்ணாமலை அவர்களும் சரி, சீமான் அவர்களும் சரி தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டே வரு வந்துட்டு இருக்காங்க. ஆளுமைகள் படுகொலை என்பது வந்து தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான் வந்து அரங்கேற அரங்கேற்றப்படுது. குறிப்பாக பழனி பாபா அவரோட படுகொலையா இருக்கட்டும், இப்பொழுது ஆம்ஸ்ட்ராங் அவரோட படுகொலையா இருக்கட்டும், இது வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில தான் நடந்துட்டு இருக்குன்ற ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது. எப்படி பாக்குறீங்க? சட்டம் ஒழுங்கு வந்து சீர்கெட்டு போய் தான் இருக்கா Tamil Nadu ல?
இதுல இப்ப திருநெல்வேலியில இன்னைக்கு கூட பத்திரிகை செய்தி படிச்சேன் நானு. இப்ப இந்த படுகொலை என்பது நீதிபதிகளே வந்து அவர்களை உச்ச உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிறன்ற மாதிரி வந்து காவல்துறை தலைவர் அவர்களே தகவல் தெரிவிச்சிருக்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு பயங்கரம் தான், ஒரு நடக்கக்கூடாத ஒன்றுதான். ஏன்னா நீதிபதிகளே கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு இருக்கு அப்படின்னாக்கா இப்ப காவல்துறைக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவு தான் அது. காவல்துறைக்கு விடப்பட்டிருக்கிற ஒரு சவால் தான்.
இதே நீதியரசர்கள், மதுரை கிளையினுடைய நீதியரசர்கள் குறிப்பிட்ட வார்த்தை, காவல்துறையினுடைய நாலேஜ் இல்லாம இங்கே போதை புழக்கங்கள் இருக்காது, அவர்களுடைய நாலேஜின் படிதான் இங்கே போதை புழக்கங்கள் இருந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ போதை புழக்கங்கள் விவகாரமாக இருக்கட்டும், இந்த மாதிரி கொலை கொள்ளை விவகாரமாக இருக்கட்டும், இது எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் இந்த ஆட்சியில அதிகரித்திருக்கிற வண்ணமாகத்தானே தெரிகிறது நமக்கு.
இல்ல, அதாவது ஆட்சி ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அதிகரித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நாம எப்படி பார்க்கணும்னாக்கா, அதிமுகவா இருந்தாலும் திமுகவா இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு சூழல் நடந்துகிட்டு தான் இருக்கு, நிகழ்வு நடந்துகிட்டு தான் இருக்கு. அதை நாம வந்து திமுக ஆட்சியில மட்டும்தான் நடக்குது, அதிமுக ஆட்சியில நடக்கல அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படி நீங்க பாத்தீங்கன்னாக்கா இப்போ கள்ளக்குறிச்சியில நடந்ததுல கள்ளச்சாராயம், இப்ப இந்த கள்ளச்சாராயத்தை நடந்தது கிட்டத்தட்ட எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்துகிட்டு இருக்குன்றத வந்து நாம பார்த்தோம்.
கள்ள சாராயம். ம்.
அப்ப அந்த அங்க கள்ளச்சாராயம் யாரு காய்ச்சுறா, அப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சுற நபர் மீது ஏன் வழக்கு போடல?
ஒரு படி மேலே போய் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களே ஒரு மேடையிலே குறிப்பிட்ட வார்த்தை, நானே வந்து கல்லவராயன் மலையில போய் நான் பார்த்தேன், சட்டி காய்ச்சிட்டு இருந்தாங்க அப்படின்ற கருத்தை அவரே பதிவு செய்திருந்தார்.
இல்லைங்க, இது அதிமுக ஆட்சி காலத்துல இருந்து காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அத நான் என்ன சொல்றேன்னா, அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள், உச்சபட்ச உயர்மட்ட அதிகாரி, மாவட்ட கண்காணிப்பாளர், எஸ்பி, அவருக்கு கண்டிப்பா இது தெரிஞ்சிருக்கணும்.
ம் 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 ம்
அப்ப மாவட்ட ஆட்சியர் அவங்க தானே டிசைடிங் அத்தாரிட்டி, அந்த அந்த மாவட்டத்துக்கு உயர் அதிகாரி அவங்க தானே. அவங்க அவங்க என்ன நினைச்சு என்ன வேணாலும் செய்யலாம்ல. அப்ப சாராயம் காய்ச்சறவங்க யாருன்னு அங்க இருக்கிற அதிகாரிக்கு தெரியாதா? லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியாதா? அப்ப இன்சூ ஆய்வாளராக இருக்கக்கூடிய அதுக்கு மேல இருக்கிற துணை கண்காணிப்பாளருக்கு தெரியாம இருந்திருக்குமா? இப்ப இதுவெல்லாம் வந்து இது அரசு இந்த முதல்வருக்கே தெரியாம நடக்கக்கூடிய விஷயம் தான் இது.
ஓ
ஆனா தெரிஞ்சிருக்கணும், முதல்வருக்கு இது தெரிஞ்சிருக்கணும். உளவுத்துறை எல்லா செய்தியும் கொடுத்திருப்பாங்க. ஆனா இதை நாம எப்படி பாக்கணும்னாக்கா, எல்லா ஆட்சி காலகட்டத்திலையும் இப்படி நடந்துகிட்டு தான் இருக்கு. அதுல பாதிக்கப்படுறவங்க ஒடுக்கப்பட்ட மக்களா இருக்கக்கூடிய, விளிம்பு நிலை மக்களா இருக்கக்கூடியவங்க.
ஏற்கனவே நமக்கு ஒரு ஏற்கனவே நமக்கு ஒரு படிப்பினை இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதம் இதே ஒரு மரைக்காணத்திலே இருபத்தி ரெண்டு மரணங்கள் ஏற்பட்டது.
மரக்காணத்துல ஆமா
அதுவே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது தமிழகம் முழுவதும்.
ஆமா ஆமா
அது ஒரு படிப்பினை இருக்கு. ஆனால் அதே போல ஒரு சம்பவம் அடுத்த ஆண்டே அதை விட மூன்று மடங்கு மரணங்களை வந்து ஏற்படுத்துது அப்படின்னா இது முழுக்க முழுக்க அரசினுடைய தோல்வியாக தானே பார்க்கணும்.
இல்ல அரசு இல்ல அரசுடைய தோல்வி என்பதை விட அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய மெத்தன போக்கு அல்லது அந்த இழி செயலை செய்யற சட்டத்துக்கு புறம்பான கள்ளச்சாராயம் காய்ச்சுகிறவர்களுக்கு இணங்கி போகக்கூடிய அதிகாரிகளால் ஏற்படுகிற சிக்கல்கள், இது அரசோட நம்ம பொருத்தி பார்க்கணும் அப்படின்றத நான் ஒருபடி என்ன சொல்றேன்னா, அங்க லோக்கல்ல இருக்கிறவங்கள ஒரு சமரசம் இருக்கு. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட, அங்க இருக்கிற காவல்துறை கிட்ட நம்ம எல்லா எல்லா காவல்துறையும் குறை சொல்ல முடியாது. காவல்துறையில ரொம்ப சிறந்த உண்மையா நேர்மையா இருக்கிற காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுடைய சுயலாபத்துக்காக இந்த காவல்துறையில பணியாற்று என்பதை மறந்து மக்களுக்கு எதிராக செய்யக்கூடிய விரோதிகளுக்கு, சமூக விரோதிகளுக்கு ஆதரவா செயல்படுறாங்களா, அவங்களால் ஏற்படுகிற அது. இதை நாம அப்படிதான் பார்க்கணும். ஆஹ் ஏன் முதல் தடவை சாராயம் காய்ச்சினா அங்க ரெண்டு பேர் சாகுறாங்க, அதுக்கப்புறம் குறிப்பிட்ட நாள் பொறுத்து பொறுத்த பேர் சாகுறாங்க. அப்ப யாரு ஒரு எவன் உயிர் போனாலும் பிரச்சனை இல்ல, எனக்கு மாமூல் வரணும் அப்படின்னு இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரி நேரத்துல எப்படி அவங்க சாராயம் காய்ச்சினா, கள்ளச்சாராயம் காய்ச்சறதுக்கு எப்படி அரசே மதுபான கடையை திறந்திருக்கு, டாஸ்மாக்கு. அப்போ கள்ளச்சாராயம் காய்ச்சுற அளவுக்கு ஒருத்தனுக்கு தைரியம் இருக்குன்னாக்கா அப்ப யாரு சப்போர்ட் இல்லாம காய்ச்சுவான் அவன்?
அதிகாரிகளுடைய
உள்ளூர்ல இருக்க அதிகாரி இல்லாம சப்போர்ட் இல்லாம காய்ச்சுவானா? அப்ப உள்ளூர்ல இருக்கிற அதிகாரியே வந்து இப்படி ஒரு தவறு செய்யும் போது மக்களுக்கு யாரு பாதுகாப்பு தர்றது? சட்ட ஒழுங்கு பிரச்சனை யாரு யார் கையில இருக்கு? காவல்துறை கையில தான் இருக்கு. அப்ப காவல்துறை இப்படி ஒரு தவறு செய்யும் போது மக்களுக்கு யாரு பாதுகாப்பு? அப்ப காவல்துறை செஞ்சாலும் அது அரசுக்கு தான் நெருக்கடி. அது அரசு வந்து அது சரியா கண்காணிச்சு
இந்த மது மது ஒழிப்பு என்பது விசிகாவுடைய பிரதான கொள்கைகளில் ஒன்று, அப்படிதானே?
இல்ல நாங்க நாங்க
நிச்சயமாக மது பிரதான ஒழிப்பு கொள்கைகளில் ஒன்று. ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு இந்த மக்கள் நல கூட்டணியின் போது கூட இது ஒரு பிரதான ஒரு கோரிக்கையாகவும் பிரதான ஒரு இஷ்யூவாகவும் விடுதலை சிறுத்தைகள் உட்பட உங்களுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் ஆண்ட அதிமுக அரசுக்கு வந்து கேள்வி எழுப்பினீர்கள். அதை ஒரு மெயின் இஷ்யூவா மக்கள் மத்தியில கொண்டு போனீங்க. ஆனால் ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இது ஏன் ஒரு மெயின் இஷ்யூவா வர இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
இல்ல நாங்க
மேலும் மேலும் மரைக்காணம் சம்பவம் நமக்கு ஒரு முன்மாதிரி இருக்கு. அதை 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 அடுத்து கள்ளக்குறிச்சியிலே எழுபது கிட்டத்தட்ட எழுபது மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. எழுபது மரணங்கள் ஏற்பட்ட பிறகுதானே நம்மளே ஒரு மதுவிலக்கு மாநாட்டுங்கிற ஒரு மாநாடை வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கு நடத்தணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து எழுப்பப்படுது.
இல்ல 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 இது எப்படின்னா, இப்போ வந்து ஒருத்தர் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அதை பேசி விட்டு இப்ப ஏன்பா சண்டை போட்டுக்கிறீங்க அப்படின்ட்டு போயிடலாம். நாலு பேரும் அடிச்சுக்கிறாங்க, ஏ என்ன பாப்பி அடிச்சுக்கிறீங்கன்னு கொஞ்சம் கோவமா பத்துவோம். ஒரு பத்து பேர் அடிச்சுக்கிறான், வேடிக்கை பார்க்க முடியுமா? ஒருத்தன் செத்தான், அது நடந்து போச்சு, கண்டிச்சு விட்டோம். ரெண்டு பேர் செத்தான், இருபது பேர் சாகுறான். அப்புறம் அதுக்கப்புறம் என்ன செய்யுது? இது கூடாதுன்னு சொல்லி நாம போராட வேண்டிய தேவை இருக்குல்ல, இது முற்றிலும் ஒழிக்கணும் அப்படின்னா வந்து ஒரு மாநாடு நடத்த வேண்டிய தேவை இருக்குல்ல. அப்ப மக்கள் நலனுக்காக, விதவை ஆகிவிடக் கூடாது என்பதற்காக, இளைஞர்கள் பாதிக்கப்பட்டு விட என்பதற்காக, இளம்பெண்கள் பாதிக்கப்பட்டு விட என்பதற்காக மதுவை ஒழிக்க வேண்டும், மது மற்றும் போதையை ஒழிக்க வேண்டும்.
இல்ல கள்ளக்குறிச்சி இல்ல கள்ளக்குறிச்சி சம்பவத்துக்கு முன்பு வரை இளம் விதவை விதவைகள் கம்மியா இருந்தாங்களா? அப்போதான் வந்து இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல அப்படி இல்ல அப்படி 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 இல்ல.
ம் ம் இல்ல அம்மையார் கனிமொழி சொன்ன ஸ்டேட்மெண்ட் அதை தான் மேற்கோள் காட்டினேன்.
அதாவது நாங்க வந்து இன்னைக்கு இல்ல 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 அதாவது அது அவங்க கிட்ட நீங்க கேளுங்க, அது அவங்க சொன்னதுக்கு அவங்க பதில் சொல்லட்டும்.
ம் ம் ம்
நான் என்ன கேக்குறேன்னா, விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் முன்வைக்கிறதுல மது ஒழிப்பு நாங்க வந்து தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கோம். எங்க தலைவர் வந்து மது ஒழிப்பு கொள்கையை வந்து முறுக்கமா பேசக்கூடியவர் அவரு. அப்ப மக்கள் நலன், அப்ப மக்கள் நலன் குறிப்பா அன்றாட வேலை செய்யக்கூடிய மக்கள் இருக்குல்ல, ஏழை எளிய மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், அது எந்த சாதியாக இருந்தாலும் சரிதான். அப்ப அவன் தான் பாதிக்கப்படுறான். அது வந்து பல்லரோ பறையரோ அருந்ததியரோ வன்னியரோ கள்ளரோ தேவரோ யாரா இருக்கட்டும், விளிம்புல ஐநூறு ரூபாய் வேலைக்கு போறான்ல, அவன் பூரா ஐநூறு ரூபாய் வேலைக்கு போயிட்டு முந்நூறு ரூபாய் குடிச்சிடறான், இருநூறு ரூபாய் தான் வீட்டுக்கு எடுத்துட்டு வரான். அப்போ இவன் பூரா கள்ளச்சாராயத்தை குடிச்சு ஒட்டுமொத்தமா வந்து சாராய கடைக்கு போய் குடும்பமே இல்ல, பொண்டாட்டி இல்ல, தாலி அறுத்துறான், இவன் செத்து போயிடுறான். அப்ப பிள்ளைங்க படிப்பு படிக்கிறது இல்ல, ஒட்டுமொத்தமா குடும்பமே நாசமா போயிடுது. அப்ப பா பெரும்பாலும் பாதிக்கப்படுறது ஏழை எளிய மக்கள் தான் பாதிக்கப்படுறான். அப்போ இப்படி ஒரு மரக்காணத்துல ஒரு பெரிய மிகப்பெரிய பேராபத்து ஏற்பட்டிருக்கு. இப்ப கள்ளக்குறிச்சியில இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இதை பொறுத்துக்கிட்டு எப்படி இருக்க முடியும்? மக்கள் நலனுக்காக, மக்கள் உயர்வுக்காக, மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த விதத்திலும் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இயக்கம் நடந்து கொண்டிருக்கிறது விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
அப்போ விளிம்பு நிலை மக்களை நாம் பாதுகாக்க வேண்டும் என்கிற ஒரு செயல் திட்டத்தோடு செயல்படுகிற தலைவர் எப்படி வேடிக்கை பார்க்க முடியும்? அப்படி மாநாடு நடத்துனது, இதை வந்து நீங்க இப்படி நடத்திட்டீங்க அப்படி நடத்திட்டீங்கன்னு பேசுறது, இது வந்து காழ்ப்புணர்ச்சியில பேசுறது.
ம் ம்
நீங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நடத்தல, இப்ப நடத்தல.
அந்த மாநாடு மாநில அரசுக்கு நெருக்கடி கொடுக்கும் விதத்தில் இருந்ததா? மேலும் அந்த மாநில அரசினுடைய பிரதிநிதிகளே, திமுகவோட பிரதிநிதிகளே ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கிட்டாங்க. மேலும் அது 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 அந்த அழுத்தம் கொடுத்த கொடுக்க வகையில தான் இருந்துச்சாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதுல கூட நம்ம மத்திய அரசு கூட அதுல கூட நம்ம மத்திய அரசு தான் வந்து நம்ம சொன்னோம்.
இல்ல இல்ல மத்திய அரசு மத்திய அரசு தானங்க வந்து இதை வந்து வரைமுறைப்படுத்தணும்.
ம் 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 இல்ல மாநில அரசு வந்து இதை முழுக்க ஒழிச்சு கட்ட முடியாதா?
மத்திய மாநில அரசு வரைமுறைப்படுத்த முடியுமா? இல்ல, அது மாநில அரசு மாநில
பீகார் பீகார் வந்து ஒரு நல்ல முன்மாதிரியா இருக்குன்னு சொல்லி அண்ணனே பல முறை பேசியிருக்காரு.
ஏன் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து ஒன்றிய அரசு தான் இது வந்து ஒட்டுமொத்தமா வந்து ஒழிச்சு கொட்ட ஒழிச்சு கட்டக்கூடிய அதிகாரத்துல இருக்கு.
ம் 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 இல்ல இப்ப இந்த புரிதல் ஏன் ரெண்டாயிரத்தி பதினைந்து பதினாறு காலகட்டங்கள்ல வந்து
ஒன்றிய நான் மது ஒழிப்பு கொள்கை பேசிக்கிட்டு தான் வர்றோம், அதுல எந்த மாற்று கருத்து இல்ல.
ம் ம் இல்ல இப்ப புதிதாக இப்போ வந்து இப்ப நீங்க மத்திய அரசையும் இங்க இதுல வந்து கவன ஈர்ப்பு கொண்டு வரீங்க அப்படின்னா திமுகவை அண்ணன் அவர்கள் டெஃபெண்ட் பண்ண விரும்புகிறாரா அப்படின்னு தான் தோணுது.
மதுவை ஒழிக்கணும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீ பாருங்க, நீ
ஏன்னா தொடர்ச்சியா நம்ம சம்பவங்களை பாக்குறோம். அதானி விவகாரமா இருக்கட்டும், பிரஸ் மீட்ல கேக்குறாங்க திருமா அண்ணன் திருமா கிட்ட, அவர் சொல்றாரு நாடாளுமன்ற கூட்டுக்குள்ள கூட்டத்தொடர்ல வந்து விவாதிக்க தயாரா, அதுக்கு வந்து பிரதமர் ஒத்து ஒப்புக்கொள்வாரா அப்படின்ற இது டிஃபெண்ட் பண்றாரு.
நீங்க அதானி விஷயத்த அதானி விஷயத்துல அதானிக்கு அந்த இப்ப இடையில வந்து அவரு வெளியில வந்து வெளிநாட்டுல வந்து அவருக்கு வந்து தடை விதிச்சாங்கல்ல, நீதிமன்றத்துக்கு வர சொல்லி அமெரிக்க நீதிமன்றம் அவருக்கு த இது விதிச்சுச்சுல, அதுலயே வந்து தலைவர் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறார், இதை மோடி பேச தயாரா?
அதே போல மது விவகாரத்திலையும் வந்து ம் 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 அமெரிக்க நீதிமன்றம் அவருக்கு ஒரு ம் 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 இல்ல இப்ப நம்முடைய இல்ல நம்முடைய முதல்வர் அவர்கள் சந்தித்தாரா, அல்லது நம்ம இப்போ அண்ணாமலை அவர்கள் அவருடைய நெருங்கி இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் சந்தித்தார்கள் என்ற ஒரு அலிகேஷன்ஸ் எல்லாம் முன்வைக்கிறாரு. சோ அப்ப இதை வந்து தெளிவுபடுத்த இல்ல இது தெளிவுபடுத்த வேண்டிய இடத்துல முதல்வர் அவர்கள் இருக்கிறாரு, அது அண்ணன் அவர்கள் வந்து வலியுறுத்தினாராங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
அதை முதல்வரே சொல்லிட்டாரு. இல்ல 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 அது முதல்வரே சொல்லிட்டாரு. இல்ல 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 அத வந்து அது அவரு திமுக தலைவரா இருக்கிற முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் தாங்க அதை வந்து தெளிவுபடுத்தினார், தெளிவுபடுத்திட்டாரு.
ம் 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 சந்திக்கல சார்.
நான் வந்து யாரையும் சந்திக்கல.
ஆனா அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நெருங்கிய அதிகாரிகள் எல்லாம் போய் சந்திச்சாங்க, அதுக்கு என்கிட்ட ஆதாரம் இருக்கு, மறுத்தானா நான் அதுக்கு உண்டான ஆதாரத்தை நான் வந்து வெளியிடுவேன் அப்படின்றாரு.
அது அது திமுகவுக்கும் அண்ணாமலைக்கும் உள்ள பிரச்சனை.
ம் ம் இல்ல அந்த இடத்துல நம்ம கொஸ்டின் கேட்கணும் இல்லையா?
அது வந்து
ஒரு ஊழல் நடக்குதுன்னா, ஒரு அநீதி நடக்குதுன்னா அதை நம்ம தட்டி கேட்கணும் இல்லையா? அது நம்ம உரிய இதுல கேட்கிறோமா?
இல்ல இல்ல அப்படி அப்படி நடந்திருந்தால் கண்டிப்பா தட்டி கேட்பார் தலைவர்.
ம் கடந்த காலங்கள்ல அவ்வாறு கேட்டிருக்கிறாரா அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியா இருக்கு.
அப்படி நடந்திருந்தால் இல்ல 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 நீ நீங்க கடந்த காலங்கள்ல கண்டிப்பா கேட்டிருப்பாருங்க.
அதான் சாம்சங் விவகாரத்துல கூட அண்ணன் அவர்கள் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களோட இருந்தார். அதே போல பன்னிரெண்டு மணி நேரம் வேலை.
இல்ல அதான் அதாவது சாம்சங் பிரச்சனையில அதாவது தொழிலாளர்கள் நலன் எது சரியோ அதுல விடுதலை சிறுத்தைகள் சரியா நிற்கும்.
ம் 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 ம்
அப்ப அதுல விடுதலை சிறுத்தைகள் இடதுசாரிகள் ஒன்று சேர்ந்து அந்த சாம்சங் பிரச்சனையில சரியான தீர்வு காணணும் முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சாங்க, அது சரியான தீர்வு கண்டாச்சு.
ம் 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 ம்
அதே போன்று பன்னிரெண்டு மணி நேர வேலை அப்படின்னு சொல்லுகிற பொழுது இது சட்டத்துக்கு எதிரானது, அம்பேத்கருக்கு எதிரானது, இது முற்றிலும் தவறானது, அதை திரும்ப பெறணும்னு சொல்லி திரும்ப பெற வச்சோம்.
ம் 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 இல்ல இதே போல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு என்ன என்னெல்லாம் வந்து பாதகம் ஏற்படுகிறதோ, என்னென்ன முறைகேடுகள்லாம் இப்ப அறப்போர் இயக்கம் எத்தனையோ விவகாரங்களை வந்து முன்வைக்குது. கடந்த கால அதிமுக ஆட்சியில் நடந்த ஊழல்கள் எல்லாம் வந்து உரிய லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து வழக்கு போட சொல்லி வலியுறுத்துது. இப்போ இந்த மாதிரி எல்லா கோர் இஷ்யூக்கள்லையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பாதகமாக வரக்கூடிய விவகாரங்கள்ல திராவிட முன்னேற்ற கழகம் இதுக்கு பதில் சொல்ல வேண்டிய தார்மீக பொறுப்பு அவர்களிடம் இருக்கிறது அல்லவா? அதற்கு நம்ம உரிய விளக்கம், நம்ம உரிய அழுத்தம் கொடுத்தோமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அண்ணன் மேல அவ்வப்போது வைப்பது உண்டு.
இல்ல இல்ல அதாவது நீங்க வந்து இந்த இந்த எதிர்கட்சியா இருக்கக்கூடியவங்க தலைவர் வந்து அண்ணன் திருமாவளவன் இதை சொன்னாரா, அண்ணன் அதை சொன்னாரா, இதை சொன்னான்னு காழ்ப்புணர்ச்சியின் அடிப்படையிலே செய்தியை கிளப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
நீங்க அவங்க அவங்க நேரடியா திமுகவை கேட்கணும்னா அவங்க கேட்கணும்.
ம்
நாங்க எப்ப எதை கேட்கணும், திமுகவுக்கு எதை கோரிக்கை வைக்கணும், எதை கண்டிக்கணும்னு தலைவருக்கு தெரியும்.
ம் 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 ம்
இவங்க சொல்லி கண்டிக்கணும்னு அவசியம் இல்ல. தலைவர் சொல்லக்கூடியதை கண்டிப்பா சொல்லுவாரு, எதிர்க்கக்கூடியதை கண்டிப்பா எதிர்ப்பாரு.
ம் ம் ஓகே
அதுல வந்து யாரு சொல்லி கேட்கணுன்ற இடத்துல எங்களுடைய டாக்டர் வெளிச்சம் இல்ல.
ஓகே ஓகே.
பிஜேபிக்கு வந்து அமித்ஷாவுக்கு என்ன ஒரு அடிப்படை கோவம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, அம்பேத்கர் மேல ஆஹ் ராகுல் காந்தி அம்பேத்கருக்கு ஆதரவா ஒரு சில செயல்பாடுகளை இப்ப செஞ்சார். அண்மையில பாரத் ஜோடோ யாத்ரா அப்படின்னு நடைபெற நடத்தினார்ல, அதுல ஆஹ் ஜெய்பீம் அம்பேத்கர் எழுதிய அந்த அரசியலமைப்பு சட்ட நூலை வச்சுக்கிட்டு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாடு முழுமைக்கு நடைபயணம் செஞ்சார். அப்போ அது வந்து மிகப்பெரிய பாதிப்பை பிஜேபிக்கு ஏற்படுத்துச்சு. அவங்க ஏற்கனவே நம்ம நானூறுக்கு மேல பெரும்பான்மையா வருவோன்ற மமதையில இருந்தாங்க. அதை அடிச்சு உடைச்சது அம்பேத்கரை பற்றி பேசியதால காங்கிரஸ் கூட்டணிக்கு முழுமையா தலித் மக்கள் வாக்களிச்சாங்க. அது அவங்க வந்து பெரும்பான்மையை இழந்தாங்க. அவங்க நினைச்சதை விட அவங்களுக்கு பெரிய தோல்வி அதுல ஒண்ணு. ரெண்டாவது, ஆஹ் அம்பேத்கர் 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 அது ஒரு ஃபேஷன் ஆகி போச்சு. கடவுளே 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 என்று சொன்னால் மோட்சம் கிடைக்கும் என்று அமித்ஷா சொன்னார்ல. நான் ஒன்னே ஒண்ணு இறுதியா சொல்ல விரும்புறேன். ராமர் கோயில் கட்டினாங்கல்ல, எங்க கட்டினாங்க?
ஃபைசலாபாத் தொகுதியினுடைய அந்த ராம ஜென்ம பூமியில
கட்டினாங்களா? ராம ஜென்ம பூமியில கட்டினாங்கல்ல. அந்த கட்டின இடத்துல பாரதிய ஜனதா வேட்பாளர் நிறுத்தினாங்கல்ல. பாரதிய ஜனதா நடத்தி நிறுத்திய வேட்பாளரும் அம்பேத்கர் பெயரை சொன்ன வேட்பாளரும் அம்பேத்கர் தான் லட்சக்கணக்கான வா வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்றாங்க. பாரதிய ஜனதா தோத்து போச்சு. அப்ப மோட்சம் கிடைக்குன்னு சொல்றாருல, அயோத்தி கோயிலை கட்டினது இவங்க தானே, இவங்க தானே கடவுள் நம்பிக்கை வச்சிருக்காங்க, இவங்க தான் தோத்து போனாங்க. யார் வெற்றி பெற்றது? அம்பேத்கர் அம்பேத்கர் அம்பேத்கர்னு சொல்லி நின்னார்ல வேட்பாளர், அவர் தான் வெற்றி பெற்றாரு. நீங்க வணங்குற தெய்வமே அம்பேத்கருக்கு ஆதரவா இருந்திருக்கு. நீங்க உங்களை தோற்கடிச்சது நீங்க வணங்குன தெய்வம். அந்த ராமர் கோயில் இருக்குல்ல, ராமர் கோயில ஏ நீ அம்பேத்கருக்கு எதிராக நடக்கிறடா, அம்பேத்கர் இல்லைன்னா இந்திய நாடு கிடையாதுடா, அம்பேத்கர் இல்லைன்னா அமைதியான இந்தியா இருக்காதுடா, அம்பேத்கரை வெறுக்காதடா, அம்பேத்கரை வணங்குடா என்று சொல்லி அந்த தீர்ப்பின் மூலம் உறுதிப்படுத்திருக்கு.
இல்ல இருநூறு தொகுதி நாங்க ஜெயிப்போம் சொல்றதே ஒரு மமதையா தெரியலையா? ஏன்னா நாங்க தொடர் வெற்றியில இருக்கோம், இதுவும் நாங்க இருநூறு ஜெயி ஜெயிக்க சொல்றாங்க.
இல்ல அது கோட்பாடு, அதாவது கூட்டணி கூட்டணி இல்ல இல்ல
ஆனா இந்த இந்த மூன்றரை ஆண்டு கால ஆட்சியில வந்து எவ்வளவு ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் வந்து மேற்கோள் காட்டப்படுகிறது, எவ்வளவோ வந்து இந்த மக்கள் விரோத செயல்கள் வந்து இந்த அரங்கேற்றப்பட்டிருக்கு இந்த மூன்றரை ஆண்டு கால ஆட்சியில.
திமுக திமுக தலைவர் இல்ல திமுக திமுக தலை
எவ்வளவு சட்ட ஒழுங்கு விவகாரமா இருக்கட்டும், இப்ப இந்த கள்ளச்சாராய மரண விவகாரமா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து உருவெடுக்காதா?
இல்ல நீங்க அதாவது நீங்க ரெண்டு ஏற்கனவே ரெண்டு விஷயம் நீங்க சொன்னீங்க.
ம். ம்.
ஆஹ் திமுக இருக்கக்கூடிய இந்த கூட்டணி இன்றைக்கு மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியா இருக்கு.
ம். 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 ம்.
இப்ப இந்த கூட்டணி இன்றைக்கு தேவைன்றதை மக்கள் விரும்புறாங்க.
ம். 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 ம்.
இது
இப்ப எதிரணி வந்து சிதைஞ்சு கிடக்குது. இப்போ உதாரணமா அண்ணாமலை அவர்கள் இப்போ இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, ஐந்து அணியாகத்தான் வந்து தேர்தலை சந்திக்கும் அப்படின்றாரு.
இல்ல இல்ல நீங்க அண்ணாமலை இருக்கார, அவரு அண்ணாமலை இருக்கார, இல்ல இல்ல அண்ணா அண்ணாமலை இருக்கார,
அப்போ ஐந்து அணியா இப்போ பிரிஞ்சு இருக்கிறதுனால, எதிர்கட்சிகள் பிரிஞ்சு இருக்கிறதுனால உங்களுக்கு சாதகமா போயிருது. ஒருவேளை அதிமுகவுடன் தாவேக்காவோ இன்னும் இப்ப மாமகவோ தேமுதிகவோ மற்ற எல்லாம் ஒன்றிணைந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும் வகையில அந்த போட்டி அமையும் அல்லவா?
இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நான் அண்ணாமலை அண்ணா இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன்னா, வெளிநாடு போயிட்டு வந்ததுல இருந்து அண்ணாமலை ஒரு மாதிரியா தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். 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 ம்.
ஆக்கப்பூர்வமான செய்தி எதுவுமே அவர் பேச மாட்டாரு.
ம்.
திமுக கூட்டணி வலுவா இருக்கு, திமுக கூட்டணி தலைவர்கள் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அப்போ கூட்டணி இருக்கிற வலுவு அடிப்படையில இந்த கூட்டணி வந்து மக்கள் விரும்புறாங்கன்ற அடிப்படையில தான் வந்து திமுக தலைவர் Tamil Nadu முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் சொல்றாரு.
ம். ம். ம்.
அது அப்படிதான் பிரச்சனை.
சற்று முன்னதாக சற்று முன்னதாக இன்னொரு பேச்சை கூட வெளிப்படுத்தி இருக்கிறார். சற்று முன்னதாக ஆஹ் இந்த ஓட்டு பிச்சை எடுக்கிறார்கள் நம்முடைய சீமான் அவர்களும் திருமாவளவன் அண்ணன் அவர்களும்.
என்னன்னு என்னன்னு
இந்த கோவை குண்டுவெடிப்பினுடைய பாஷா பாய் மரணத்தை வந்து வீர வணக்கம் செலுத்துகிறார் நம்முடைய திருமாவளவன் அவர்கள்.
அரசியல் அரசு அரசியல்ல இல்லைங்க, அரசியல்ல வார்த்தையை வந்து ஒரு தலைவரா இருக்கிறவங்க ரொம்ப வந்து நாகரிகமா பேசணும்.
அதே போல சீமான் அவர்கள் அப்பா என்று அழைக்கின்றார். ம். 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 ம்.
மலிவா இழிவா பேசுறது அரசியல் அறவே கட்டுத்தணும்.
ம்.
பிச்சை எடுக்கிறாங்கன்னு சொல்ல, அப்ப நீ எங்க கோயம்புத்தூர்ல என்ன எடுத்த? பிச்சை தானே எடுத்த?
ம்.
நீ நீ தேர்தல் நின்னல, நீ என்ன பண்ண? உன்னை தோக்கடிச்சாங்கல்ல, பிச்சை எடுத்ததே ஒழுங்கா உனக்கு பிச்சை போடல அண்ணாமலைக்கு.
ம். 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 ம்.
ஏ பிச்சை எடுக்கிறாங்கன்றா, இது எவ்வளவு பெரிய அறவே கட்டணமான பேச்சு. வெளிநாடு போயிட்டு வந்து மெண்டல் மாதிரி பேசக்கூடாது, புரியுதா?
ம்.
என்ன பிச்சை எடுக்கிறாங்க? நீ பிச்சை எடுக்கலையா? கோயம்புத்தூர்ல என்ன எடுத்த நீ? நீ தேர்தல் என்னல ஓட்டு வாங்கினா பிச்சை எடுத்தியா?
ம்.
இது எவ்வளவு மலிவான அரசியல் இதெல்லாம். இதுல ஒரு தலைவர் பேசுற பேச்சா அதெல்லாம்?
ம். ம். ம்.
அரசியல் அறவே கேட்ட அண்ணாமலை.
இல்ல ஒரு ஒரு பாம் பிளாஸ்ட் அக்யூஸ்ட வந்து நீங்க வந்து ஒரு தியாகி போல காட்ட நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி.
நீ யார் பாம் பிளாஸ்ட் அக்யூஸ்ட்னு சொல்றதுக்கு?
ம். ம். ம்.
எங்க தலைவர் வந்து அவர் ஆதரிக்கிறாருன்னா அது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கா?
இல்ல நீதிமன்றம் சொல்லுது சார். ம். ஆமா, அல்வா பாஷா பாய் அவர்கள் ஏ ஒன் தானே அந்த பாம் பிளாஸ்ட்ல.
அது ஒரு ஒரு இறப்பை வந்து நம்ம வந்து இரங்கல் தெரிவிக்க கூடாதா?
ம். ம்.
இரங்கல் தெரிவிக்க கூடாதா?
ம். இல்ல நீங்க புனிதப்படுத்துறீங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு தான் அவர் முன்வைக்கிறாரு.
அது என்ன தேச தேச ஏன் இவரு அமித்ஷா இருக்கிறாரு? அமித்ஷா மேல என்ன குற்றம் இருக்கு?
ம்.
கோட்சே என்ன பண்ணாரு? காந்தியா
ம்.
காந்தி காந்திய கோட்சே என்ன பண்ணாரு?
ம். சுட்டு படுகொலை செய்தார்.
நீங்க வந்து கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க பண்ற தனத்தை விட நாங்க அயோக்கியத்தனம் பண்றோமா? நீங்க பண்றது பச்சை அயோக்கியத்தனம்.
ம்.
கோட்சே எப்படி உங்களுக்கு தலைவரானாரு?
ம். ம்.
கா இந்த நாட்டினுடைய மகாத்மா தந்தை என்று சொல்லக்கூடிய அனைவராலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காந்தியை ஹரே ராம் ஹரே ராம் என்று சொல்லக்கூடிய இந்துத்துவ கோட்பாட்டை உள்வாங்கிய காந்தியை சுட்டுக் கொண்ட கோட்சேவை நீங்க தலைவராக ஏத்துக்கும் போது நாங்க இவரை அவரை ஏத்துக்க கூடாதா? அவர் இடங்கள் தெரிவிக்க கூடாதா? இது பெரிய குற்றமா? அது உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? இந்த இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய காந்தியை சுட்டுக் கொண்ட கோட்சேவை நீங்கள் தத்துவ தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிற போது நாங்க ஏன் இவருக்கு இரங்கல் தெரிவிக்க கூடாது? அது எப்படி நீங்க பேசுறது?
ம். ஒரு தவறு இன்னொரு தவறுக்கு நியாயமாயிடுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இதுல முன்னிறுத்தப்படுது.
இது தவறு கிடையாது.
ம்.
நீங்க அதாவது இந்த நாட்டுல எது இருக்கக்கூடாதோ, இந்த நாட்டுல எந்த தத்துவம் இருக்கக்கூடாதோ அந்த தத்துவத்தை தலைவராக ஏற்று அவங்க வழி நடக்கணும்னு சொல்ற நீங்க இந்த நாட்டுல பேசும்போது நாங்க பேசக்கூடாதா?
ம். ம், ம், ம்.
அது எப்படி எதிராயிடும்?
ஓகே. அப்போ சோ உங்களுடைய அந்த கடு- கடுமையான கண்டனத்தை அண்ணாமலை அவர்கள் மீது இங்க பதிவு செய்றீங்க.
இது வன்மையா கண்டிக்கிறேன் நான்.
ஓகே. இங்க பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவாகவும் பொறுமையாகவும் பதில் சொன்னமைக்கு மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.